நற்செய்தி. ஒரு அழகான தமிழ்நாட்டு கிராமம், பசுமையான வயல்கள், சிரித்துக்கொண்டே உழைக்கும் மக்கள், அமைதி நிறைந்த சூழல். ஆனால் அந்த அமைதியை குலைக்க திடீரென இரண்டு வில்லன்கள் கிராமத்துக்குள் வந்தனர். அந்த தருணத்தில் கிராம மக்களை காப்பாற்ற ஸ்பைடர்மேன் மற்றும் ஹல்க் முன்னே வந்தனர். அதிரடி சண்டை ஆரம்பமானது. ஸ்பைடர்மேன் தனது வலையால் வில்லனை கட்டிவிட்டார். ஹல்க் தனது வலிமையால் கல்லை தூக்கி எறிந்தார். நற்செய்தி. இருவரின் தைரியத்தால் கிராமம் மீண்டும் பாதுகாப்பானது. நற்செய்தி. ஒரு அழகான தமிழ்நாட்டு கிராமம், பசுமையான வயல்கள், சிரித்துக்கொண்டே உழைக்கும் மக்கள், அமைதி நிறைந்த சூழல். ஆனால் அந்த அமைதியை குலைக்க திடீரென இரண்டு வில்லன்கள் கிராமத்துக்குள் வந்தனர். அந்த தருணத்தில் கிராம மக்களை காப்பாற்ற ஸ்பைடர்மேன் மற்றும் ஹல்க் முன்னே வந்தனர்.